வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எல்லையை தாண்டி சேவை என்ற நோக்கில் திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை இருளர் சமுதாயத்திற்கு வீடுகள் கட்டிக் கொடுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தாலுகா கீழ் கோட்டையூரில் லயன் டிஸ்ட்ரிக்ட் 324 J சார்பாக அப்பகுதியைச் சேர்ந்த இருளர் சமுதாயத்தினருக்கு லயன்ஸ் காலனி என்ற பெயரில் கழிவறை குளியலறை இணைந்த வீடுகளை கட்டியுள்ளனர். இதில் சென்னையில் கடந்த 30 வருடங்களாக பொதுமக்களுக்கு மருத்துவ சேவையில் திருவொற்றியூர் மற்றும் குரோம்பேட்டை பல்லாவரத்தில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் DBD Sathyakumar மற்றும் டாக்டர் ஷீலா சத்யகுமார் எல்லை தாண்டி சேவை என்ற நோக்கில் அங்கு கட்டப்பட்டுள்ள ஐந்து வீடுகளுக்கான முழு செலவையும் சுகம் மருத்துவமனையின் சார்பாக வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கட்டப்பட்ட வீடுகளை இருளர் சமுதாயத்தினருக்கு கொடுக்கும் விதமாக 11/7/2024 தொழில் அதிபர் வரதராஜன், அரிமா என் துரைராஜ் ஆகியோர் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி பயனாளிகளுக்கு வீடுகளை வழங்கினார் டாக்டர் DBD Sathyakumar. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சார்ந்த இருளர் சமுதாயத்தினருடன் அரிமா சங்கத்தினர் மற்றும் சுகம் மருத்துவமனையின் மேற்பார்வையாளர் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.